நண்பர்களே, ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 58. இதயத்தை கவனியுங்கள். இதயத்தை கவனியுங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய உறுப்புக்கள் எல்லாமே சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னா அது இதயம்தான். அந்த இதயத்தின் மூலமாக தான் அத்தனை உறுப்புகளும் இயங்குகிறது. அதுதாங்க ஒரு மெயின் மோட்ரு மாதிரி பம்ப் பண்ணுது. இதயத்தை அனைத்து பகுதிகளுக்கும், மூளையிலிருந்து கீழே இருக்கக்கூடிய பாதம் வரைக்கும் அனைத்து இடத்துக்கும் சரியான விதத்தில் இரத்தத்தை கொண்டு செல்வதில் இந்த இதயம்தான் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த இதயம்தான் மனிதனுடைய உயிர்ப்பும் அவனுடைய வாழ்வையும் முடிவு செய்யுது. ஆனால் நம்ம இதயத்துக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு, அது நல்லா ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கு என்ன நல்லா பண்ணணும், எதெல்லாம் பண்ணால் இதயம் ஹாப்பியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக அதோடைய வேலையை செய்யும். ஒரு கம்பெனியாக இருந்தாலும் ஒரு வீடாக இருந்தாலும் வேலைக்காரர்கள் இருக்காங்கன்னா அவங்க எப்போவுமே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வேலை செய்யணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்களுக்கு ஏதாவது போனஸ், இன்க்ரிமெண்ட், ட்ரெஸ், அது இல்லாமல் அவங்களுக்கு தேவையானதை அப்பப்போ செய்து கொண்டே இருக்கும்போது தான் அவங்க மனமகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மன மகிழ்ச்சி தான் என்ன பண்ணுன்னா எல்லா வேலைகளையும் சரியாக நடத்துவதற்கு, நடக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி தாங்க மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்பும் ஒரு மகிழ்ச்சியை விரும்புது. இதில் எல்லா உறுப்புகளுக்கும் தலையாய உறுப்பு இதயம். இதயத்தை மகிழ்ச்சியாக வைக்கும்போது தான், அது நல்லா உயிர்ப்போடு இருக்கும்போது தான் மனிதன் உயிரோடு நன்றாக வாழ்கிறான்னு அர்த்தம். அப்போ அந்த இதயத்துக்கு நம்ம மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்கு என்ன நல்லா பண்ணணும்? நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா, இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா நம்ம செய்ய வேண்டியவை எப்போவுமே மூமெண்ட்டில் இருக்கணும். நம்ம உடல் உடற்பயிற்சியாகவும் நடைப்பயிற்சியாகட்டும் அல்லது அடிக்கடி மூவிங்லேயே இருந்தால் இதை இதயம் விரும்புது. இதயம் ஒரு பம்பிங் ஆர்கன்ங்க, பம்பு பண்ணுற மாதிரி lub dub lub dub lub dub lub டப்னு.